السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: وبالوالدين إحسانا. آمنا بالله، صدق الله مولانا العظيم. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: إن من أبر البر أن يصل أن يصل الرجل ود أبيه، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, உலகத்தில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா நம்முடைய பெற்றோர்களை ஒன்று நம்முடன் வாழ வைத்திருக்கலாம், நம்மோடு அவர்கள் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இல்லை என்றால் அல்லாஹு தாலா அவர்களை தன் பக்கம் அழைத்திருக்கலாம், நம்மை விட்டும் அவர்கள் வஃபாத்தாகி இருப்பார்கள். இந்த உலகத்திலேயே மனித உரிமைகள், ஒரு மனிதன் சக மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒருவரின் மரணத்திற்கு பிறகும் தொடரக்கூடிய ஒரு கடமை இருக்குமானால் அது பெற்றோருக்கு நாம் செய்யக்கூடிய கடமைதான். மறுபடியும் சொல்கிறேன், இந்த உலகத்தில ஒரு மனிதர் மற்றொரு மனிதருக்கு செய்யக்கூடிய உரிமைகள், கடமைகள். உதாரணமாக ஒரு முஸ்லிமான சகோதரரை பார்க்கிறோம், அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்றோமா? அவர் நோய்வாய்ப்பட்டார், நோய் விசாரிக்க போகிறோம். அவர் துனியா விட்டு பயணமாயிட்டார், ஜனாசால கலந்துக்கிறோம். அவர் நம்ம முன்னால தும்மி தும்மல் போட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா யர்ஹமுக்கல்லாஹ் சொல்றோம், சொல்றோமா? அப்ப இதுவெல்லாம் சக மனிதருக்கு ஒரு மனிதர் ஆற்றக்கூடிய கடமைகள். இது அந்த மனிதரோ அல்லது நாமோ இருக்கிற வரைக்கும் தான் சாத்தியம். ஒருத்தர் இறந்த பிறகு அவருடைய அவருக்கு நம்ம சலாம் சொல்றதோ அல்லது அதெல்லாம் நமக்கு சாத்தியம் இல்லை. ஆனால் இந்த உலகத்துல ஒரு மனிதர் மற்றொரு மனிதருக்கு செய்யக்கூடிய கடமைகளில் அவரது மரணத்திற்கு பிறகும் அவருக்கான கடமைகள் தொடரும் என்று சொன்னால் அது நம்முடைய பெற்றோருக்கான கடமைகள் தான். மேலான பெரியவர்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா தன்னுடைய இபாதத்திற்கு அடுத்தபடியாக என்னை மட்டும் வணங்குங்கள், என்னை மட்டும் வணங்குங்கள் என்று சொன்னதற்கு அடுத்தபடியாக பெற்றோரை நீங்கள் மரியாதை செய்யுங்கள், பெற்றோருக்கு நீங்கள் உபகாரம் புரியுங்கள் என்று அல்லாஹ் வலியுறுத்தி குர்ஆனிலே பல இடங்களில் பேசுகிறான். அதை என்னன்னா ஆறரை மணி வரைக்கும் எண்ணிக்கொண்டே போகலாம். அவ்வளவு விஷயங்கள் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள், எப்படி பேசணும், எப்படி நடக்கணும், அவங்கள்ட்ட எப்படி நடக்கக்கூடாது, முகச்சுளிப்பை கூட பெற்றோரிடத்தில் காட்டக்கூடாது. ஆனா நாம என்ன செய்யறோம்? நம்ம பெற்றெடுத்தவங்க தானே, நம்ம வாப்பா உமா தானேன்னு சொல்லி அவங்கள்ட்ட நம்ம எதிர்த்து பேசுறோம், முகத்தை சுளிக்கிறோம், முகத்தை முறைக்கிறோம், என்னென்னமோ செய்யறோம். இதெல்லாம் மார்க்கம் அனுமதிக்கவே இல்லை.
ஒரு கணம் யோசித்து பாருங்கள், பெற்றோரின் அதிருப்தியான நிலையில் நாம துன்யா விட்டு போனாலும் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், அல்லது நம்மீது அதிருப்தி கொண்ட நிலையில் அவர்கள் துன்யா விட்டு போனாலும் நம்மால என்ன செய்ய முடியும்? அவர்களை திருப்திப்படுத்துவதற்கு என்ன செய்ய முடியும்? அப்போ கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு வழி சொன்னார்கள், இந்த உலகத்துல பெற்றோரின் மரணத்திற்கு பிறகும் அவர்களுக்கான உபகாரங்கள் தொடரும். எப்படி தொடரும்? ஒரு சஹாபி வந்தாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாய் தந்தையின் கடமைகளில் என்றும் என்னுடைய தாய் தந்தையருக்கு நான் ஆற்றக்கூடிய கடமைகளில் என்றும் அவர்களின் வஃபாத்துக்கு பிறகும் நான் செய்ய வேண்டிய கடமைகள் பாக்கி உள்ளதா அப்படின்னு கேட்டாங்க. ஹல் பக்கிய மின் பிர்ரி அபவைய ஷைஉன் பஅத மௌத்திஹிமா, அவர்களின் வஃபாத்துக்கு பிறகு அவர்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளில் என்றும் ஏதேனும் மிச்சம் மீதி உள்ளதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அஞ்சு விஷயங்களை சொன்னாங்க. எல்லாரும் கவனத்தில் வச்சுக்கணும், நான் உட்பட நம்ம உட்பட எல்லோருமே கவனத்தில் வைக்கணும். நம்பர் ஒன், அஸ்ஸலாத்து அலைஹிமா, அவ்விருவருக்காக துஆ செய்வது. வல் இஸ்திக்ஃபாரு லஹுமா, குறிப்பாக அவ்விருவருடைய பாவங்களை மன்னிக்கும்படி அல்லாஹ்விடத்தில் கேட்பது. முதல்ல துஆ செய்வது, கபருடைய வாழ்க்கையை வெளிச்சமாக்கித்தா, சொர்க்கத்தை அவருக்கு நசீபாக்கித்தா என்று துஆ பொதுவாக செய்வது, குறிப்பாக இஸ்திக்ஃபார் செய்வது. மூணாவது வல் இன்ஃபாது அஹ்தஹுமா, அவ்விருவரும் எங்காவது யாருக்காவது வாக்கு கொடுத்திருந்தால் அந்த வாக்கை நிறைவேற்றுவது. அது பண ரீதியான வாக்கோ அல்லது வேற ஏதேனும் ஒரு வகையில். உங்க கல்யாணத்துக்கு வர்றேன்ட்டு ஒரு கல்யாணத்துக்காக சொல்லியிருந்தார் நம்முடைய வாப்பா. அல்லாஹ்வுடைய நாட்டம் உலகத்தை விட்டு போயிட்டாங்க. நாம அந்த வாக்கை நிறைவேற்ற அந்த தூரத்துக்கு நம்ம பயணித்து போகணும். கல்யாண வீட்டுக்கு எங்க அத்தா வரல, நான் வந்திருக்கிறேன். அப்ப இது வந்து அத்தாவுடைய வசியத்தை, அத்தாவுடைய அந்த வாக்கை நிறைவேற்றுதல். இது மூன்றாவது. நான்காவது, அவர்கள் வழியாக நமக்கு வந்த சொந்தங்களை அரவணைப்பது. தந்தை வழி சொந்தங்கள் ஒன்று இருக்கும். பெரும்பாலும் நம்மள்ட்ட ஒரு பழக்கம் இருக்கு, என்னண்டா நம்ம உடன்பிறப்புகளை நாம கவனிக்கிற மாதிரி அத்தாவுடைய உடன்பிறப்புகளையோ அம்மாவுடைய உடன்பிறப்பையோ நம்ம கவனிக்கிறது இல்லை, ரொம்ப குறைவு. அத்தா இருக்கும்போது கவனிப்போம், மாமி வருவாங்க, காலா வருவாங்க, கவனிப்போம், கொள்வோம். அத்தாவுடைய அம்மாவுடைய வஃபாத்துக்கு பிறகு என்ன சொல்லுவோம்? அத்தா அம்மாவே போயிட்டாங்க, அவங்க உறவுகளை நம்ம எண்ணத்தை போட்டு அனுசரிக்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சிலத்துர் ரஹ்மில்லத்தி லா தூசலு இல்லா பிஹிமா, தாய் தந்தையரை கொண்டே தவிர அந்த உறவுகளோடு நாம சேர்ந்து வாழ முடியாது, அப்படிப்பட்ட உறவுகளோடு சேர்ந்து வாழ்வது. இது நான்காவது. ஐந்தாவது, வ உத்து வ இக்ராமு சதீகிஹிமா, அவ்விருவரின் தோழர்களை கண்ணியப்படுத்துவது. நல்லா கவனிக்கணும். பாப்பாவுடைய நண்பர்கள் யார், அவங்கள நம்முடைய அப்பா மாதிரியே பார்க்கணும். அவங்களுக்கு உண்டான கண்ணியங்கள், அவர்களுக்கு உண்டான அன்பளிப்புகள். எப்படி நம்ம அத்தா இருக்கும்போது அந்த நண்பர் வந்தா கொண்டா நாம அவங்களுக்கு சலாம் சொல்லுவோம், பேசுவோம். அதே மாதிரி அத்தாவுடைய வஃபாத்துக்கு பிறகு நாம அவரை போய் சந்திச்சு பேசணும்.
கிட்டத்தட்ட அவருக்கு நம்முடைய தந்தையினுடைய ஒரு நல்ல வளர்ப்பு அவருக்கு தெரியும். பரவாயில்ல, என் நண்பன் என் அவனுடைய குழந்தையை நல்லா வளர்த்திருக்கான், அவனுடைய வஃபாத்துக்கு பிறகு என்னை வந்து அவன் சந்திச்சு கண்ணியப்படுத்துறான். அதாவது இதெல்லாம் நடைமுறை வாழ்க்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெரிய பெரிய விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. ஆகிரத்துல சொர்க்கத்துல உயர்ந்த பதவிகளை அடையக்கூடிய இபாதத்துகளையும் சொன்னாங்க. நடைமுறை வாழ்க்கையில மனிதர்கள் கவனக்குறைவாக இருக்கிற, பொடுபோக்காக இருக்கிற, அலட்சியமாக இருக்கிற விஷயங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப அலசி ஆராய்ஞ்சு சொன்னாங்க. இதுவும் நற்காரியங்களில் ஒன்று. இப்போ ஒரு சின்ன நிகழ்ச்சி. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி. அவங்க வந்து நபியினுடைய சுன்னத்துகளை பின்பற்றுவதில் அவங்களுக்கு நிகராக யாருமே இல்லை. யாரு? அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. முத்தபிஉ சுன்னா என்று முஹத்திஸீன்களுக்கு மத்தியில் அவங்களுக்கு பேர் இருக்கு. சுன்னத்தை மிக முழுமையாக பின்பற்றுபவர். அந்த சஹாபி ஒரு நாள் ஒரு பயணத்துல போகும் பொழுது ஒரு கிராமவாசி ஒருத்தரை சந்திக்கிறாங்க. சந்திச்சு அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, நீங்க இன்னாரு தானேன்னு கேட்டாங்களாம். அந்த ஃபுலான் இப்னு ஃபுலான், நீங்க இன்னாருடைய மகன் இன்னார் தானே? ஆமா. அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு பயணம் செஞ்சு போவதற்கான ஒரு கழுதையை கொடுத்தார்கள். அவங்கள்ட்ட என்ன இருக்கோ அந்த வாகனம், கழுதையை கொடுத்தார்கள். உடுத்தும்படியான ஆடைகளை கொடுத்தார்கள். உடுத்தும்படியான ஆடைகளை கொடுத்தார்கள். இன்னும் பல விஷயங்களை கொடுத்தாங்க. அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு அதை வாங்கிட்டு போனார். கூட இருந்த அந்த மாணவர்கள் அல்லது தாபியன்கள் கேட்கிறாங்க, அவர் ஒரு கிராமவாசி தானே, அவருக்கு கொஞ்சம் கொடுத்தாலே போதும், நீங்க பாட்டுக்கு அள்ளி கொடுத்துட்டு இருக்கீங்களே, ஒட்டகத்தை அதாவது கோவேரி கழுதையை கொடுக்குறீங்க, ஆடைகளை கொடுக்குறீங்க, எல்லாத்தையும் கொடுக்குறீங்களே. அப்ப ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா, இவருடைய வாப்பா என்னுடைய வாப்பாவுக்கு நண்பர், இவருடைய தந்தை என்னுடைய தந்தைக்கு நண்பர், அப்ப என்னுடைய தந்தையினுடைய நண்பரின் மகனை நான் கண்ணியப்படுத்தணும், அது நான் அவருடைய தந்தைக்கு செய்யக்கூடிய மரியாதை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, இன்ன மின் அபர்ரில் பிர்ரி, உபகாரங்களிலே மிகச்சிறந்த உபகாரம், பெற்றோருக்கு செய்யக்கூடிய உபகாரங்களிலே ஆகச்சிறந்த உபகாரம் அவர்களின் நட்பை சேர்ந்து வாழ்வது. அவருடைய சொந்தங்களை சேர்ந்து வாழ்வது ஓகே, அது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. தாய் வழியினுடைய சொந்தங்கள், தந்தை வழியினுடைய சொந்தங்களை கண்ணியப்படுத்துறது. குறிப்பாக நம்முடைய தாய் தந்தையினுடைய நண்பர்களை கண்ணியப்படுத்துவது. அவர்கள் அவர்கள் நம்முடைய பெற்றோர்கள் மாதிரி. அதுல நம்ம என்ன செய்யக்கூடாது, இல்ல இல்ல அவங்கெல்லாம் அந்நிய பெண்ணாச்சே, தாயினுடைய தோழி எப்படி போய் பார்க்கறது. அதாவது ஹிஜாபினுடைய அந்த சட்டங்களை பேணுவதோடு நாம் அவங்களை சந்திச்சு நலம் விசாரிக்கிறதோ உபகாரம் செய்வதோ, கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுது. அத்தா இருந்தா அவங்களை அப்படி கஷ்டப்படுறது பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டார். அல்லாஹ் நமக்கு இப்ப திறந்த திரண்ட சொத்துக்களை தந்திருக்கிறான். அட அவருக்கு நான் ஏன் உதவணும், ஏதோ அத்தா இருந்தாரு, அந்த மனுஷன் சும்மா வாரி வழங்கிட்டு இருந்தார், நான் ஏன் கொடுக்கணும். அல்லாஹு அக்பர். இதுவெல்லாம் அல்லாஹு ரசூல் விரும்பாத ஒன்று. அல்லாஹுடைய ரசூல் சொல்வது போல தந்தையினுடைய நண்பர்களை கண்ணியப்படுத்துவதும் தந்தைக்கு செய்யக்கூடிய மரியாதை. அப்ப பாருங்க, வஃபாத்துக்கு பிறகும் தந்தைக்கு நாம் செய்யக்கூடிய மரியாதைகள் தொடருது என்று சொன்னார் மேலான பெரியவர்களே.
இந்த விஷயத்தில் நாம் ரொம்ப கவனக்குறைவாக இருக்கிறோம். வல்ல நாயன் நம்மை நம்முடைய பெற்றோர்களுக்கு மரியாதை செய்யக்கூடிய, கண்ணியப்படுத்துகின்ற நல்ல மகன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்த்தல் புரிவானாக. அவர்களை கண்ணியப்படுத்தினால் நாளை நம்முடைய பிள்ளைகள் நம்மளை கண்ணியப்படுத்தும். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையுங்கிற மாதிரி நம்முடைய பிள்ளை நம்மளை அவமானப்படுத்துச்சுன்னா விளங்கிடணும், நாம ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம், சம்திங் ராங், என்னுடைய தந்தைக்கு தாய்க்கு நான் ஏதோ அவமரியாதை செய்திருக்கிறேன் என்று விளங்கிக் கொள்ள வேண்டும். வல்ல நாயன் நம்மை சாலிஹீன்களின் கூட்டத்தில் சேர்த்தல் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.